நேற்று ரெசிபியை சொதப்பினாலும் இன்றைக்கி உங்களுக்காக சூப்பரான ஹெல்தி ரெசிபியோடு வந்திருக்கேன். அங்கன்வாடியில் கிடைக்கிற சத்து மாவை வச்சு வீட்லேயே சூப்பராக ஹெல்த்தியான pancake ரெடி பண்ணலாம். அதுவும் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு எல்லாமே வெறும் 4 இன்க்ரீடியண்ட்டில். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு சத்து மாவு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அளந்தனோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு ஒயிட் சுகரை மிக்சியில் அடித்து பொடியாக்கி சேர்த்துக்கிறேன். சத்து மாவில் ஏற்கனவே சுகர் இருக்கும், அதனால் இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். அடுத்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு அதோட ஸ்வீட்டை நல்லா எடுத்து கொடுக்கும். அடுத்ததாக காய்ச்சின பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதில் பாதி கப் மட்டும் சேர்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைக்கு ஏற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். எனக்கு பேட்டர் கொஞ்சம் திக்காக இருந்ததுனால மிச்சம் இருக்கிற பாலில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது பேட்டர் ரெடி. அடுத்ததாக தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். மாவை கொஞ்சமாக ஊற்றிட்டு சுற்றி எண்ணெய் இல்லாட்டி நெய் கூட ஊற்றிக்கலாம், மணமாக சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுங்க. அப்போ தான் கருகாமல் நல்லா வெந்து வரும். அவ்வளோதான், சூப்பரான pancake ரெடி. அவ்வளோதான். கொஞ்சம் சூடாகினதுக்கு அப்புறமா சர்வ் பண்ண வேண்டியதான். இன்றைக்கி pancake ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. இது கூட கொஞ்சமாக கண்டென்ஸ் மில்கை மேலே அப்படியே டெக்கரேஷன் மாதிரி பண்ணி பாப்பாவுக்கு சர்வ் பண்ணிட்டேன். சூப்பராக அவள் சாப்பிட்டுட்டா. ஹெல்த்தியான விஷயம் கூட இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் குழந்தைங்க சாப்பிட்றாங்க. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ரிவ்யூவை கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு அடுத்த வ்ளாகில் பார்க்குறேன் உங்களை.